என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். யோபு பத்தொன்பது இருபத்தஞ்சில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுக்கப்புறமா எனக்கு இன்னும் பைபிளில் ரொம்ப பிடிச்ச வார்த்தை, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான்.
ஆமென்.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், யோசேப்பு உயிரோடு இருக்கிறான்.
உயிரோடு இரு.
Praise God, ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஏன் யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய சந்தோஷம்? ரூபன் உயிரோட தான் இருக்காரு, சிமியோன் உயிரோட தான் இருக்காரு. ஆனா அவங்க உயிரோட இருப்பதற்கும் யோசேப்பு உயிரோட இருக்கிறதுக்கும், பிரைஸ் காட், என்ன அப்படின்னா யோசேப்பு மரித்து போனான்னு தகவல் என்ன செஞ்சது?
ஹல்லேலூயா. வந்துருச்சு.
இப்போ அவன் உயிரோட இருக்கான்னு உடனே அது ஒரு ஆச்சரியமான விஷயமா என்ன செய்யுது? உலகத்துக்கு அவர் மரித்தவராய் தேவ திட்டத்தில் எழுந்திருக்கிறவராய் எகிப்துக்கு கடந்து சென்றார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அவர் அப்பாவோட இருக்கிற நாட்கள் வரைக்கும் சாதாரண வாழ்க்கை. என்னைக்கு குழிக்குள்ள தூக்கி போட்டாங்களோ அன்றைக்கு அவருடைய வாழ்க்கை ஓ அசாதாரணமான வாழ்க்கையாய், தேவ திட்டத்திலே முன்னேறுகிற வாழ்க்கையாய் அது மாறி போனது.
ஆமென். ஆமென்.
யோ, உங்களை வச்சு நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஆண்டவரே, நாங்கள்லாம் எப்போ குழிக்குள்ளே போனோம், இவங்கெல்லாம் எப்போ குழிக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா, ஞானஸ்நானம் எடுப்பதற்கு குழிக்குள் இறங்குனீங்களா?
ஆமென்.
அவர் தண்ணீர் இல்லாத குழிக்குள்ள யோசேப்பை போட்டாங்க, உங்களை என்னையையும் தண்ணி உள்ள குழிக்குள்ள என்ன பண்ணாங்க?
ஆமென். போட்டாங்க.
Praise God, hallelujah, hallelujah.
hallelujah. hallelujah.
So இன்றைக்கு நம்முடைய மனசை ஆண்டவர் பார்க்குறாரு. ஒருவேளை நீங்கள் இப்போ தண்ணிக்குள்ள நான் ரியலாக போகலனாலும் ஸ்பிரிட்டில் உங்களை தண்ணிக்குள்ள ஆண்டவர் கொண்டு வர்றாரு. நீங்கள் அந்த தண்ணிக்குள்ளே வந்து நீங்கள் எழும்புகிறீர்கள். Praise God, hallelujah.
hallelujah.
So இப்போ பாருங்க, இப்போ அவர் மறுபடி வாழ்கிறார்.
hallelujah.
அது ஒரு புது வாழ்க்கையாக இருக்குது. திடீர்னு ஒரு நாள் யாக்கோபுக்கு தகவல் வருகிறது, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான். இதை விசுவாசிக்கிறீங்களா? யோசேப்பு, அதில் ஒரு வசனத்தை நான் வாசிக்க விரும்புகிறேன், ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்க, அதை மட்டும் வாசிக்கலாம்.
உயிரோடு
அதில் வாசிங்க, ஆதியாகமம் நாற்பத்தி மூணு இருபத்தெட்டு வாசிங்க ஒரு ஆள். ஆதியாகமம் நாற்பத்தி மூணு இருபத்தி எட்டு, நாற்பத்தி மூணு இருபத்தி எட்டு. ஆ ம் ஆ இன்னும் எல்லாமே இந்த உயிரோட இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு ஆச்சரியமாவே என்ன பண்றாங்க. இதுல யாரை குறித்து எழுதியிருக்கு? யாக்கோபை குறித்து என்ன பண்ணியிருக்கு?
எழுதி
யோசேப்பு கேள்விப்படுறாரு. அவர் கேட்கிறாரு, தகப்பன் சுகமா இருக்கிறாரா? அதுக்கடுத்து ஒரு கேள்வி கேட்கிறார், இன்னும் அவர் உயிரோட இருக்கிறார்?
இருக்கார்.
ஆமா, உயிரோடு இருக்கிறார்.
இருக்கிறார்.
என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், யாக்கோபு இன்னும் உயிரோட இருக்கிறாராம். அதுக்கடுத்து இன்னொரு வசனம் வாசிங்க, ஆதியாகமம் நாற்பத்தாறு முப்பது.
ம் ஆ இப்ப யாக்கோபு இஸ்ரவேல் சொல்றாரு யோசேப்பை பார்த்து, ஆ நீ இன்னும் உயிரோடு, இதை வந்து ரெண்டு விதமா சொல்லலானே, நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாயே சொல்லுங்க, இன்னும் உயிரோட இருக்க, இன்னும் உயிரோட இருக்கியா அப்படின்னு.
நீ இன்னும் உயிரோட தான் இருக்கியா?
ஆனா இவர் சொல்றது நீ இன்னும் உயிரோடு இருக்கிறாயே.
ஆமென்.
Praise God.
அல்லேலூயா.
நீங்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறீர்களே.
அல்லேலூயா.
இன்னொரு இருநூறு வருஷம் கழிச்சு என்ன நீங்க பாப்பீங்க. பைபிள் கையில இருந்ததுனால. Praise God.
ஆமென்.
பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, வாழ்றது ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தஞ்சு.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி.
நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி.
ஆமென்.
இத்தனை நாள், இத்தனை மாசம், இத்தனை வருஷம் நாங்க கணக்கெல்லாம் எழுதப்படவில்லை. எத்தனை பேருக்கு புரிகிறது?
ஆமென்.
நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு.
நன்மை அருளி.
முதல் ரட்சிப்பை பார்த்தாச்சு, கடைசி ஒரு ரட்சிப்பு இருக்கு, அதையும் பார்ப்போம்.
ஆமென்.
Praise God. Hallelujah.